உதகை சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடைக்கு தயாரான நிலையில் உள்ள வெள்ளை பூண்டு அறுவடை செய்யப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை சாகுபடிக்கு அடுத்தபடியாக மலை காய்கறி விவசாயம் பிரதானமாக உள்ளது. கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், முள்ளங்கி, நூல்கோல், பீன்ஸ், பூண்டு உள்ளிட்ட மலை காய்கறிகள் மற்றும் ஏற்றுமதி தரம் வாய்ந்த இங்கிலீஷ் காய்கறிகளை விவசாயிகள் பயிரிட்டு வருகின்றனர். குறிப்பாக நீலகிரியில் விளையும் வெள்ளை பூண்டு அதிக ருசி, காரத்தன்மை கொண்டதாகவும் மருத்துவ குணமுடையதாகவும் உள்ளது. நீலகிரி பூண்டுக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலும் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. தொடர் மழை பெய்ததால் குறைந்த அளவிலான வெள்ளை பூண்டுகள் பயிரிடப்பட்டது. தற்போது அறுவடைக்கு தயாரான வெள்ளை பூண்டுகளை விவசாய நிலங்களில் தரம் பிரித்து சந்தைக்கு அனுப்பும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். விவசாயிகள் விளைந்த வெள்ளை பூண்டை அறுவடை செய்து வாகனங்களில் உதகை மற்றும் மேட்டுப்பாளையம் காய்கறி சந்தைகளுக்கு விற்பனைக்காக கொண்டு செல்கின்றனர். உதகை மார்க்கெட்டில் ஊட்டி பூண்டு கிலோ இருநூற்றி எண்பது ரூபாய், பிற மாநிலங்களில் பூண்டு கிலோ இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதே நிலை நீடித்தால் பூண்டின் விலை மேலும் உயர வாய்ப்புகள் உள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.